ஃபர்ஸ்ட் பிரான்சைஸ் வந்துட்டு CSK by, second franchise வந்துட்டு மும்பை, தேர்டு வந்துட்டு RCB. எதனால தெரியுமா? இந்த உங்களை மாதிரி ஆளுகளால தான் பாய். அடிச்சனால இல்ல, அடி வாங்குறதுனால.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
அதான் திரும்பவும் சொன்ன மாதிரி தான், Chennai Super Kings தமிழ்நாட்டு பேர்ல வச்சு ஆடினா நல்லா இருக்கும்னு தோணுது. அது இல்லாம விளையாடுறது ரொம்ப கேவலமா இருக்கு. அதனாலதான் நானே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறேன். அதே மாதிரி ஏதோ பதினஞ்சு IPL பதினஞ்சுமே வாங்குற மாதிரி பேசுறானுங்க இவனுங்க.
ഫസ്റ്റ് ടൈമാണ് എന്റെ ജീവിതത്തിൽ ഒരുത്തൻ എന്നെ ബ്ലാക്ക് മെയിൽ ചെയ്യണത്.
இது
கூடயே நிக்கிறானுங்க எம்ஐ, சரிங்களா? அஞ்சே அஞ்சு தான் அடிச்சிருக்கானுங்க. இன்னும் வருஷ கணக்குல எடுப்பானுங்க. IPL அடுத்த வருஷம் முடிஞ்சிருமா?
நீ அவரை பார்த்தது ஒரு போலீஸ்காரனோட அப்பனா. ஆனா நீ பார்க்காத ஒண்ணு நான் பார்த்திருக்கேன். ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
தலைவர் விராட் கோலினால RCB RCB ன்னு சொல்லி சொல்லி இப்பெல்லாம் அனுதாப ஓட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. CSK ஃபேன் எல்லாம் RCB இந்த டைம் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு வந்து ரொம்ப பாவமா மூஞ்ச வச்சு சொல்றானுங்க. இதை பார்த்தாலே காண்டாகுது நமக்கு. இருந்தாலும் வந்து ஒரு சர்வே ஒன்று எடுக்கணும்ல, RCB வந்து இதனாலதான் தோக்குது, இதெல்லாம் சரி பண்ணா வந்து RCB வந்து இந்த மாதிரி ஜெயிச்சிரும் அப்படின்னு நம்மளால நம்ம மனசு ஆறுதலுக்காக ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு நாலு பேர்த்திட்ட கேட்டு RCB எப்படியாவது ஜெயிக்க வைக்கலாம்னு ஒரு ஆசை. வாங்க நம்ம
എന്നാ സാറേ മനസ്സിലായോ?
நீங்க சொல்லுங்க, RCB தோக்குறது வந்து எப்படி எல்லாம் தவிர்க்கலாம்?
கொஞ்சம் நவுருங்க. இப்படி சேனலை மாத்துறது மூலம் RCB தோக்கிறத நம்ம பார்க்காம தடுக்கலாம்.
என்றா பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
RCB ஜெயிக்கும், RCB ஜெயிக்கும், ஜெயிச்சிருக்கும், ஜெயிச்சுட்டு தான் இருக்கு. ஜெயிக்காம இல்ல, சில நேரத்துல ஜெயிக்காம போயிருக்கு, அவ்வளவுதான்.
மாட்டி மாட்டி கறி பைக் மாட்டி.
அதாவது கேம்ல ஒருத்தன் ஜெயிச்சான்னா ஒருத்தன் தோக்கதான் செய்வான். தோக்குற இடத்துல அந்த இடத்துல இருக்கு. ஏன் இந்தியாவும் தான்ப்பா Dhoni அடிச்சதுக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் தோத்துட்டு தான் இருக்கு. சொல்லுப்பா, அதுக்கு ஏன்பா இவ்வளவு கண்டென்ட் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? இப்ப RCB க்கு வந்து நின்று இருக்கீங்க வெறும் பதினாறு வருஷத்துக்கு. இதே கால் நாளைக்கு Dhoni நம்ம கோலி வந்துட்டு ரெட் கலர் ஜெர்சி தூக்கி வீசிட்டு ப்ளூ கலர் ஜெர்சி போட்டு வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? கோலி கோலின்னு தான் கத்திட்டு இருப்பீங்க, ஓகேவா? அப்ப வந்து RCB ன்னு பேச மாட்டீங்க.
கிங் கோலி.
வேர்ல்டு கப் ஏன் தோத்தோம் ஃபர்ஸ்ட் கண்டென்ட் போகணுங்க, அதுக்கப்புறம் நம்ம இத லோக்கல் நம்ம IPL பத்தி பேசலாம், ஓகேவா?
கவலைப்படாதீங்க RCB Fans, நம்ம ஜெயிச்சிட்டோம். உங்களுக்காக நாங்கள் ரிவெஞ்ச் எடுத்துருக்கோம். RCB ப்ளீஸ் அழுவாதீங்க, நம்ம எடுத்துட்டோம். அடுத்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக அடிப்பீங்க. ஈசாலா கப் நம்மதே. நானே ஜிஎஸ் ஓட்டு ஓட்டு கோலிக்கு நான் காட்டுறேன், ப்ளீஸ் அழுவாதீங்க. உங்களுக்காக தயவு செய்து தலை Dhoni வந்து அடுத்த அஞ்சு ஓவரில் செம்மையா கீச்சு இவனை எங்க அவன் அவங்க போயிட்டான், அவன் கோலர் ஆகி விட்டான். கோலி ஒருத்தன் கத்துறாச்சு RCB.
வேர்ல்டு கப் எடுத்துட்டு வாங்க. வேர்ல்டு கப் தான் நமக்கு முக்கியம். Indian Premier League முக்கியமே கிடையாது. ஏன்னா பிக்சிங் இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். அதனாலதான் CSK ரெண்டு வருஷம் வெளியவே அனுப்புனாங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
சும்மா இருங்கப்பா. வித்து நிலத்தை சுத்தி பார்த்துட்டா உடனே வீடு கட்டுனதா அர்த்தமா? முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும்.
ஆரம்பிக்கும் போது வந்து மொத்தம் எட்டு Team இருந்துச்சு. அதுல கிட்டத்தட்ட பதினாறு வருஷத்துல வந்து டெல்லி இது வரைக்கும் கப் அடிச்சதே கிடையாது. அப்புறம் பஞ்சாப் கப் அடிச்சதே கிடையாது. நீங்க ஏன் ஃபுல் ஃபோக்கஸும் RCB யே பாக்குறீங்க? ஒரு ஸ்டார் பிளேயர் விளையாண்டா RCB ஜெயிச்சே ஆகணுமா?
அஞ்சு நிமிஷம் கிடையாது, நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் ஒன்னு அடிக்கிறது பெருசு கிடையாது.
ஒண்ணு match நடக்கும் போது இருக்குல்ல, மழை பெய்யணும், match டை ஆகணும், அப்படி வேணா RCB வேணா தோக்காது. வேணா it's impossible man.
கடைசியா ஒன்னு சொன்னா, he is asking for some ஆம்பள to me. Where will I go for ஆம்பள? Do I look like a பொம்பள? Do you have any ஆம்பளஸ்?
என்ன பண்றது, இதே மாதிரிதான் லாஸ்ட் டைமும் இந்தியாவுக்கு வெறும் இருநூத்தி நாற்பதுன்னு வந்துச்சு, மழையும் வந்துச்சு. அடுத்த டைம் இந்தியா தோத்துச்சு வேர்ல்டு கப் செமிஃபைனல்ல.
இதை கேளு, இதை கேளு, இதை கேளு, இதை கேளு. அந்த அரசியல் கட்சிகளை வந்துட்டு ஒவ்வொரு கட்சி கூட வந்து கூட்டணி வைக்கிறானுங்கல்ல, அதே மாதிரி RCB வந்துட்டு யாராச்சும் ஒருத்தங்க வின் பண்ணிருப்பாங்களே சாம்பியன்ஸ், அவனை கூட வந்துட்டு கூட்டணி வச்சான்னு வச்சுக்கோங்க, அப்ப இவங்களும் சாம்பியன்ஸ் தானே.
என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன யோசிக்கிறீங்க?
உன்னை ஏன்டா கூப்பிட்டேன்னு யோசிக்கிறேன்.
ஈசாரா கப் நமதேங்கிறது எப்ப சொல்றது நிறுத்துறானுங்களோ அப்பதானே அவங்க கப்பு. அது வரைக்கும் கப்பே கிடையாது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
Chennai Super Kings விசில் போடு, அந்த மாதிரிதான் ஈசாலா கப் நம்துங்கிறது அது ஒரு அந்த ஒரு கான்செப்ட் தான். ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் நமக்கு ஆக்குங்க, அப்புறம் நம்து சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நம்து நம்துன்னா என்னத்துக்கு நவுத்து தான் போகும்.
யாரு செட்டிங்க வேங்கியமாவா ஒத்தையில நிக்க தில் இருந்தா மொத்தமா வாங்கல.
இன்னொன்னு வேணா பண்ணலாம் கரீம் பாய், உனக்கு வேணாம் எனக்கு வேண்டாம். RCB பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு இருபது ரூபா வரும், மற்ற டீமுக்கெல்லாம் பத்து ஓவரும் குடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். RCB இந்த வருஷம் கப்பு கன்ஃபார்ம்டா.
அவர் சொன்னதை தயவு செஞ்சு போய் நாளைக்கே சொல்ல சொல்லுங்க. அவங்க எடுத்துட்டாங்கன்னா நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. அப்படி போய் சொல்ல சொல்லுங்க பாக்கலாம்.
இப்படி சொல்றதுக்கு RCB க்கு கப்பே கொடுத்துருங்கன்னு சொல்லி விடுறா. ஏன்னா இவருக்கு இது கூட இத்தனை நேரம் நோடுறது கூட அவருக்கு தெரிய மாட்டேங்குதா? என்னடா
செஞ்சுரி அடிச்சு அது ஒரு யூஸுமே இல்லாம போயிடுச்சு.
கோலி ஒருத்தன் தான் ப்ரோ, கோலி விட்டா Team இல்ல ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
என் கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே.
ஃபர்ஸ்ட் பிரான்சைஸ் வந்துட்டு CSK பை, செகண்ட் பிரான்சைஸ் வந்துட்டு மும்பை, தேர்டு வந்துட்டு RCB. எதனால தெரியுமா? இந்த உங்களை மாதிரி ஆளுங்களால தான் போய் அடிச்சனால இல்ல, அடி வாங்குறதுனால.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
தான் திரும்பவும் சொன்ன மாதிரி தான் Chennai Super Kings தமிழ்நாட்டு பேர்ல வச்சு ஆடினா நல்லா இருக்கும்னு தோணுது. அது இல்லாம விளையாடுறது ரொம்ப கேவலமா இருக்கு. அதனாலதான் நானே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறேன். அதே மாதிரி ஏதோ பதினஞ்சு IPL பதினஞ்சுமே வாங்குற மாதிரி பேசுறானுங்க இவனுங்க.
ഫസ്റ്റ് ടൈമാണ് എന്റെ ജീവിതത്തിൽ ഒരുത്തൻ എന്നെ ബ്ലാക്ക് മെയിൽ ചെയ്യണത്.
கூடயே நிக்கிறானுங்க எம்ஐ, சரிங்களா? அஞ்சே அஞ்சு தான் அடிச்சிருக்கானுங்க. இன்னும் வருஷம் கணக்குல எடுப்பானுங்க. IPL அடுத்த வருஷம் முடிஞ்சிருமா?
நீ அவரை பார்த்தது ஒரு போலீஸ்காரனோட அப்பனா. ஆனா நீ பார்க்காத ஒண்ணு நான் பார்த்திருக்கேன். ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, பீச்சுதான்.
முடியாது இல்ல, நடக்கட்டும் நடக்கட்டும். பதினஞ்சு வருஷத்துல பதினஞ்சு வருஷமா அடிச்ச மாதிரி பேசுவானுங்க. அஞ்சு வருஷம் தான் அடிச்சிருக்கானுங்க. இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இதே பேச்ச பேச சொல்லுங்க.
பாரு தேவாரோ, கொல்லணும்னு நினைச்சா பட்டுன்னு கொல்லணும், சும்மா பேசிட்டே இருக்க கூடாது.
கப்படிக்கணும்ல மாப்பிள, கப்படிக்காம எதுக்காக மாப்பிள?
பதிமூணு வருஷத்துக்கு எனக்கு Tata காமிச்சு அதுக்கப்புறம் பேசலாம். பாய்.
Tata என்ட்ரி.
பதிமூணு வருஷத்துல ஒரு வருஷமாச்சும் டேட்டா காட்ட சொல்றேன் மாப்பிள.
அது நான் போட்டு பாரு. டேய் டேய் டேய், அமைதியாடுறா.
பதிமூணு வருஷத்துல இவங்க இருந்த அடையாளத்தை ஒரு டைம் ஆச்சும் காட்ட சொல்றா.
இந்த செகண்டோட உங்க ஆட்டம் முடிஞ்சு போச்சு. செத்தவங்களுக்கு மரியாதையா சடங்கு பண்ணிட்டு பணத்தோட சேர்ந்து நீ உங்க ஆட்டுகளை ஊரை விட்டு கிளம்பிட்டே இருங்க. பஞ்சாயத்து பண்ண நினைச்சேன்.
அப்புறம் இதெல்லாம் காட்டுறேன்.
டேய் டேய், எங்களை எங்களை பார்த்தா என்ன அத்திப்பட்டி மாதிரி தெரியுதா?
டேய், அத்திப்பட்டி டேய், அத்திப்பட்டி கூட
நாங்களே எங்க பேர் நாங்களே மன வருத்தத்துல ஒப்பீனியன் கேட்கலாம்னு வந்தா ஒப்பீனியனை வேற மாதிரி மாத்தி விட்டுட்டு இருக்காங்க. போய் இவனுகிட்ட போய் கேட்ட பாருங்க, RCB ஜெயிச்சா என்ன போங்கடா டேய்.
Raththa Kothippu, Raththa Kothippu.
போ குமாரு, இதான் முத படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போப் போற. யாருக்கு?